சோழிங்கநல்லூர் தொகுதிகுட்பட்ட நீலாங்கரை 192 வது வட்ட அதிமுக சார்பில் தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜே ஜெயவர்தனை ஆதரித்து நீலாங்கரை கெனால் பகுதி அறிஞர் அண்ணா நகர் 4வது தெரு மற்றும் தெற்கு சரஸ்வதி நகர் முழுவதும் தென்சென்னை புறநகர் மாவட்ட மீனவர் பிரிவு செயலாளர் நீலாங்கரை VS Rajan வீடு வீடாக வீதி வீதியாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் வெற்றி வேட்பாளர் ஜே ஜெயவர்தன் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வாக்குகள் சேகரித்தார். உடன் மாரியப்பன், மோகன் நடராஜன், மாறன், பட்டுச்சாமி, மோகன், கோவிந்தன், சம்பத், சந்துரு, கார்த்திக், அஸ்வின், அருண், மணிகண்டன், அருண், சந்திரா, பாஸ்கர், முத்து, கோபால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வீடு வீடாக வீதி வீதியாக சென்று அதிமுகவின் சாதனைகளை கூறி வாக்குகள் சேகரித்தனர்.
எல்லா சொல்லுங்க, ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுங்க.
பார்த்து பார்த்து
கொடுங்க.
எவ்வளோ நேரம் இருக்கு?